சரி விடு, அது நடக்க கூடாது நடந்துட்டு. நம்ம மேல எந்த தப்பும் இல்லையே.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஒரு பொண்ணுக்கு முக்கியம் எதுவோ அதையே நான் இழந்துட்டேன்.
கோத்தை கலப்பிட்டு போயிடாத. அப்போ உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லை அப்படிதானே? தொட்டுட்டு விட்டுட்டு போயிருவேன்னு நினைச்சிட்டேன் அப்படிதானே?
ஐயோ, நான் அப்படி சொல்ல வரல. நான் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கலாம். நானும் அவசரப்பட்டுட்டேன்.
இப்படியே பேசிட்டு இருந்தா உண்மையிலே விட்டுட்டு போயிருவேன்னு சொல்லிட்டேன். அடச்சே, அதை நீ பாட்டுடி. நீ எப்படி சேர்ந்து எனக்கு தெரியாது. நான் மனப்பூர்வமா தான் சேர்ந்தேன். நீ தான் என் பொண்டாட்டி நினைச்சு சேர்ந்த. ஏன் உனக்கு அது தெரியாது? உனக்கு தெரியும். ம்,
இருந்தாலும் எனக்கு பயமா இருக்கு. அடுத்து என்ன நடக்குமோ நினைச்சாலும் பயமா இருக்கு.
மறுபடியும் சொல்றேன், கோத்தை கிளப்பிட்டு போயிடாத. பிடிச்சிருக்கு, நீ தான் என் பொண்டாட்டி. இனி கடைசி வரைக்கும் உன் கூட வாழ்வேன், உனக்கு மட்டும்தான். இப்போ நான் உனக்கு சொல்றதுதான், நீ தான் எனக்கு பொண்டாட்டி. இந்த ராஜாவுக்கு தோணுனா அது நீ மட்டும்தான். சும்மா ஆதலுக்காக சொல்லல, சத்தியமா தான் சொல்றேன். விடிஞ்ச உடனே உன் கழுத்தை தாலி கட்டுறேன்.
நிஜமாவா?
சத்தியமா தாண்டி என் அழகு பொண்டாட்டி. அதான் சேர்ந்தாச்சு இல்ல, இனிமே நாள்வ. இனி நான் உனக்கு சொந்தம், நீ எனக்கு சொந்தம், புரியுதா? முத அழுகி நிப்பாட்டு.
விடிஞ்சோட தாலி கட்டிடுவீங்கல்ல?
இடி, அத சேர்ந்தாச்சடி, இன்னும் என்ன உனக்கு நம்பிக்கை இல்லாம போகுது?
இருந்தாலும் ஏதோ ஒரு பயம் எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்குது.
என் மேல நம்பிக்கை இருந்தா உனக்கு பயம் வராது. உனக்கு என் மேல நம்பிக்கை இருந்தா உனக்கு அழுக வராதுன்னு சொன்னேன். ஆ, இனிமேலு இந்த அழகி இந்த ராஜாவோட பொண்டாட்டி. எவனும் என்னை எதிர்க்க முடியாது. இந்த மண்ணில் நான் தான் ராஜா. என்னை எதுக்கணும்னா அது நான் எதிர்த்தாதான் உண்டு. கொடவங்க மறுபடியும் பொண்டாட்டி. உங்க மைனிக்கரை செஞ்சதுலே நல்ல கறிதான்.
சும்மா இருங்க,
பாதுகாப்பா வந்தேன்னு சொல்லிட்டு நானே பாதுகாப்பா மீறிட்டேன்.
போங்க.
சந்தோஷமா தான் இருந்தேன், மனப்பூர்வமா சந்தோஷமா இருந்தேன். விடிஞ்ச உடனே ஊரறிய மகாராணி மாதிரி உன்னை நான் கூட்டிட்டு போறேன்.
மகாராணி எல்லாம் வேண்டாம், உங்க பொண்டாட்டியா வந்தா போதும். உங்க பொண்டாட்டிங்கிற பேர் கிடைச்சா போதும்.
அவ்வளவு பயம் தான் உனக்கு?
இல்ல பயம்தான், நான் உங்க கூட இருக்க மாட்டேனுங்கிற பயம்.
என் கூட தான் இருப்ப, என் கூட மட்டும் தான் நீ இருப்ப, புரியுதா?
அடி பாதவத்தி! ஐயோ ஐயோ, என் குடும்பம் மானம் போச்சே, என் குடும்பம் மானம் போச்சே. நடிக்காதீங்கண்ணா, சும்மா தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். இவ ஒண்ணும் தெரியாத பாப்பா. ஆத்தி அம்மா, ராத்திரி முழுக்க
நன்றி, ரொம்ப நன்றி. ஆ.
அப்படின்னா ரெண்டுக்குள்ள நடந்துட்டா. ஐயோ அத்தை, அம்மா, என் வயிற்றுல நெருப்பள்ளி கொட்டிட்டாலே பாதவத்தி, என் வயிற்றுல நெருப்பள்ளி கொட்டிட்டாலே பாதவத்தி. இனி நான் தலை நிமிந்து நடக்க முடியுமா? ஊர் உலகத்துல என்ன தலை நிமிந்து நடக்க முடியுமா? அடிய பாதவத்தி, என்னடி வேலை பார்த்து வச்சிருக்க? எவன் என் புருஷன். புருஷனா? அம்மா, எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துரும் போலக்கு. எவ்வளவு தெனவட்டா பேசுறா. ஊரையே கூப்பிடுங்க அத்தை.
ஏதாவது சத்தம் கித்தம் போட்ட குறவழி கடிச்சு துப்பிடுவேன். அணக்கல்லாம போயிடணும். ஆமா, தப்பு நடந்து போச்சு, அது விருப்பப்பட்டுதான். ஆனா அதுக்கு காரணம் நீதான்.
அது
ரொம்ப நன்றி, என் வாழ்க்கையில ஒளி விளக்கு ஏத்தி வச்சதுக்கு ரொம்ப நன்றி, மறக்க மாட்டேன். எனக்கு உன் மேல அதிக கோவம் தான். ஆனா இப்ப நீ பார்த்த வேலைக்கு உன்னை மன்னிச்சுட்டேன். இதே வேற ஒருத்தன் வச்சுக்க கொன்றுப்பேன். ஆ, இங்க பாருங்க, எனக்கும் அவளுக்கும் தப்பு நடந்து போச்சு, உண்மைதான். அதுக்கு காரணம் நாங்க இல்ல, எங்களுக்கு அந்த அவசரப்படவும் இல்ல, எங்களுக்கு அப்படி ஒரு எண்ணமும் கிடையாது. வேண்டால பார்த்தது உங்க மருமகா.
என்னடி பண்ணி வச்ச? என்ன பண்ணி வச்ச கீதாடி? நான் ஒண்ணுமே பண்ணல. நீங்க ஒண்ணுமே பண்ணல. அது இருக்கட்டும், இவனுக்கு நம்ம வீட்ல என்ன வேலை? அது சரிதானே? நீங்க யார் தம்பி? உங்களுக்கு இங்க என்ன வேலை?
எனக்கு அல்லிய நல்லா தெரியும். நான் சும்மாதான் அவளை பார்க்க வந்தேன். வந்தா உங்க மருமகன் வேண்டால பார்த்து வச்சிருந்தா. உங்களுக்கு தான் வயசுக்கு வந்த பிள்ளை பத்தி கவலையே இல்லையா? உங்களை ஊருக்கு அனுப்பிட்டு அவ தம்பிக்காரங்க கூட்டிட்டு வந்துட்டான்.
கீதா இழுத்து, நான் ஒத்தியா இருந்தேனா எனக்கு துணைக்கு தான் கூப்பிட்டேன்.
அதான் பால்ல தேவையானதெல்லாம் கலந்தியோ?
இந்த பையன் என்ன சொல்றது? அது வந்துட்டு
இங்க பாருங்க, நான் வந்தேன், வந்த சூழ்நிலை எதுவும் சரியில்லை. ஒரு வாலிய புள்ளைய வீட்டுல தனியா விட்டுட்டு, அதுவும் இப்படி ஒரு விளங்காத பொம்பளை கிட்ட விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசு இல்ல. அப்படி போறவன் ஆம்பளையும் கிடையாது. அதனால பாதுகாப்புக்கு நான் இங்க இருந்தேன். இவளை தொடணும், இவளை அணைக்கணுங்கிற எண்ணம் எதுவுமே எனக்கு கிடையாது. அவளை பாதுகாக்கணுங்கிற எண்ணத்துல தான் நான் உட்கார்ந்திருந்தேன். பசிக்குன்னு சொன்னேன், பாலை கொண்டு வந்து கொடுத்தா. அதுல இந்த அம்மையாரு வேண்டாத கலந்துருக்கான். குடிச்சோம், எங்களையும் நாங்க மறந்தோம். முயற்சி பண்ணி பார்த்தோம், முடியல. தப்பு நடந்தது. ஆனா அவளை நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டேன். நான் காலையிலேயே ஊரறிய வந்து முறைப்படி இவளை என் மனைவியை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். நான் கைவிடன்னு சொல்லலையே.
என்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அத்தி இவன் கூட்டிட்டு போயிட்டா இவன் நல்லா இருப்பாளே, அத்தி இவன் நல்லா இருந்துருவாளே, இப்ப நான் என்ன பண்றது?
எங்க அம்மாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், வந்துட்டு இருக்காங்க. அவங்க முறைப்படி என்ன பேசணுமோ பேசுவாங்க. தப்பு நடந்து போச்சு, இனி ஒண்ணும் பண்ண முடியாது. தப்புக்கு நாங்க மட்டும் காரணம் இல்ல, தப்புக்கு உடந்தவங்களையும் என்னன்னு கேளுங்க.
நீ கண்டிப்பா ஏதாவது வேலை பார்த்திருப்ப, எனக்கு தெரியும். ஆக மொத்தம் என் புள்ள வாழ்க்கை நீ நாசம் பண்ணிட்ட அப்படிதானே? இவனுக்கு இங்க என்ன கேள்வி உங்களுக்கு கேட்க தோணல, நான் என்னமோ பண்ணதா நீங்க கேள்வி கேட்கீங்க. அவனுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருந்திருக்கு, அது உண்மைதான். அதான் அந்த பையன் சொல்லுவேன். ஆனா வந்திருக்கிறதுல உன் தம்பிக்கு இங்க என்ன வேலை இன்னைக்கு? உன் தம்பி உங்க அம்மா வீட்டுல தானே இருக்கான்னு சொன்னேன். அதே என்ன பாக்க வந்துட்டான் தே. அப்ப நீ என்கிட்ட சொல்லிருக்க வேண்டாமா? நான் என் மோளை கூட்டு போயிருப்போம்ல. அப்போ உன் தம்பி இங்க வச்சுட்டு என் மோளை வீட்டுக்கு வச்சிருந்திருக்க அப்படிதானே? அது நான் இருக்கல, எனக்கு என் சம்மந்தி பாதுகாக்க தெரியாது. முதல்ல நான் இருந்தா என் தம்பி நல்லவனா இருப்பான்.
நீ பாதுகாத்த லட்சணத்தை தான் நான் பார்த்தேனே.
ஆக மொத்தம் என் புள்ள வாழ்க்கைய நீ நாசம் பண்ணிட்ட அப்படிதானே? நான் இனி எப்படி வெளியில தலை காட்டுவேன்? என்னாச்சு? என்ன என்ன பிரச்சனைங்க? என்ன இங்க என்ன பிரச்சனை?
அம்மா,
என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு. நாண்டுகிட்டு சாவர தவிர எனக்கு வேற வழி தெரியல. நாம ஏன் சாவணும்? சாக வேண்டிய வசத்தா போதும். வாய மூடுமா. சும்மா சும்மா அநாகரிகமா பேசிக்கிட்டேன். முதல்ல நல்லா பேசி பழகு. உங்க புள்ள பார்த்த பாறைக்கு நல்ல பேசணுவாங்க. உங்க புள்ள பார்த்த பாறைக்கு நாங்க நாண்டுகிட்டு தான் சாகணும். என் புள்ளைய நான் அப்படி ஒரு காலமும் வளர்க்கல. அவன் மனசாட்சி கதமா எந்த தப்பும் செய்ய மாட்டான். செய்யலையா? எல்லா தப்பையும் செஞ்சுக்கிட்டு உங்க புள்ள நிக்காரு. ராஜா, எனக்கு எனக்கு பயமா இருக்குங்க.
நான் பாத்துக்கிறேன். அம்மா, தப்பு பண்ணிட்டேன்.
ராஜா,
அம்மா, இப்பதானே நீங்க சொன்னீங்க எப்பல எந்த தப்பு பண்ண மாட்டானே. ஏமா என் மேல நம்பிக்கை உங்களுக்கு போச்சுது?
இப்ப நீ தானே சொன்ன தப்பு பண்ணிட்டேனே.
தப்பு பண்ணேன், ஆனா தப்பு பண்ணதுக்கு நான் காரணம் இல்ல.
என்னடா சொல்ற?
இந்த பொண்ணை சும்மா தான் பார்க்க வந்தேன். பிடிக்கும், ஏன் பிடிக்கும் எதுக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியாது, பிடிக்கும் அதனால பார்க்க வந்தேன். வந்தா இந்த பொண்ணோட சூழ்நிலை எதுவும் சரியில்லை. இங்க ஒரு திருடனை உள்ள விட்டுக்கிட்டு இந்த பொண்ணை அவனுக்கு பலிகாட ஆக்க பார்த்தாங்க. எப்படிம்மா என்னால விட்டுட்டு வர முடியும்?
சட்டப்பா, அவனுக்கு உனக்கு என்னடா வித்தியாசம்?
அம்மா, நான் சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தேன். பசிக்குன்னு சொன்னேன், பாலை கொண்டு வந்து கொடுத்தா. அதுல இவ அன்னைக்கு அது வேண்டாத கலந்துட்டான். நாங்க எங்களையே மறந்துட்டோமா?
என்னடா வாழ்ந்துட்டு இருக்க?
ஆமாம்மா, எங்களுக்கு தெரியும் தப்பு நடக்க போகுதுன்னு. ஏன்னா எங்களை மீறி நடக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியும். நான் இவ்வளவு மனப்பூர்வமா மனைவின்னு சொல்லிட்டு தான் சேர்ந்தேன். ஏன்னா முடியாதுன்னு எங்களுக்கு தெரியுமா. இவளை என் மனைவியாதான் நான் நேசிச்சு சேர்ந்தேன். மன்னிச்சிருங்கம்மா.
கேட்டீங்களா? உங்க புள்ள சொன்னதை கேட்டீங்கல்ல? அவன் ஒண்ணும் தப்பா சொல்லலையாமா. சந்தர்ப்ப சூழ்நிலை எனக்கு எதிரா இருந்தது. அவளை மனைவியா நினைச்சுதான் தொட்டேன்னு சொல்றா. இதுக்கு மேல ஒரு புள்ள உத்தமனா இருக்குன்னு என்னமா எதிர்பார்க்கறீங்க? என் புள்ள ஒண்ணும் தொட்டுட்டு இல்லன்னு சொல்லல. இன்னொன்னே அவளை தொடும் போது மனைவியா நினைச்சு தொட்டேன்னு சொன்னான். இதுல என் கண்ணியம் தெரியுது. நான் அவனை வளர்த்த கண்ணியம் தெரியுது. என் புள்ள நேர்மையானவன். வெடிஞ்சனா ஊர் அறிய அரமனையில சீர்வரிசையோட வந்து உங்க புள்ளைய நான் என் வீட்டுக்கு மருமகளை கூட்டிட்டு போறேன்.
அம்மா.
உங்க பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிக்குமா. நான் ஏற்கனவே உங்ககிட்ட வந்து பொண்ணு கேட்கலான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்படி ஒரு சூழல்ல நான் எதிர்பார்க்கல. இருந்தாலும் பரவாயில்ல, நடந்ததெல்லாம் நன்மைக்கே நினைச்சேன். நான் விடிஞ்ச உடனே என் வீட்டுக்கு நான் முறைப்படி கூட்டிட்டு போறேன். நிஜமா தான் சொல்றீங்களாமா? அம்மா, உங்க பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிக்குமா. கொணவதி, நான் ஏற்கனவே ரொம்ப ஆசைப்பட்டது. நான் அந்த தெய்வத்திட்ட வேண்டின பொண்ணு. என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் உண்மையிலே புண்ணியம் பண்ணியிருக்கேன். விடிஞ்சன்னா ஊரறிய என் வீட்டுக்கு நான் கூட்டிட்டு போறேம்மா. இன்னொன்னு, என் பையன் அவளை மனைவியா நினைச்சுதான் அவ கூட சேர்ந்திருக்கான். இதுக்கு மேல பெருசா கல்யாணம் காட்சிட்டு நான் எதுவும் எதிர்பார்க்கல. சேர்ந்தாச்சு, மனப்பூர்வமா ரெண்டு பேரும் சேர்ந்திருக்காங்க. இனி ஊரறிய மட்டும் நான் கூட்டிட்டு போறேன். சரிம்மா, நான் உங்ககிட்ட இருந்து விடைபெறேன். காலையில நான் முறைப்படி வரேம்மா. மருமகிட்ட சொல்லிட்டு வா.
சரிங்கம்மா. ராஜா, வாழ்த்துக்கள். சரி, thank you
ரொம்ப நன்றிவா. நான் ரொம்ப பயந்துட்டேன். என் பிள்ளை நிற்கதியா விட்டுருவாங்களோன்னு பயந்துட்டேம்மா. இப்படி ஒரு கொணவதி பொண்ணை பத்துட்டு அழலாமாம்மா? அதெல்லாம் வேதனைப்படாதீங்க. உங்க பொண்ணு சந்தோஷமா ரொம்ப சந்தோஷமா வாழ்வா. ஏன்னா என் பையன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அம்மா.
என் பையன் அவனுக்கும் மேலா அவனை நம்பி வந்தவளை நேசிப்பான். சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு மருமகிட்ட சொல்லிட்டு வா. சரிங்கம்மா, நான் கிளம்புறேன்.
சாரி, நான் காலையில மறுபடி வந்து என் பொண்டாட்டிய கூட்டிட்டு போறேன்.
சரிங்க மாப்பிள்ள.
நான் அவகிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
அதான் விடிய விடிய பேசிருக்கீங்களே.
அது வேற, இது வேற.
சரிங்க மாப்பிள்ள, பேசுங்க. ஆனா காலையில நிஜமா சீக்கிரம் வந்துருங்க.
சரிங்க அத்தை.
விட மாட்டேன்டி உன்னை, நான் விட மாட்டேன்டி. இந்த ஊர்ல ஒரு கோடீஸ்வரனுக்கு ஒரு கோடீஸ்வரனுக்கு பொண்டாட்டியாகி நீ மிதப்புல அலைவ. நான் பத்து வயிறறிஞ்சு தினம் தினம் சாகணுமா? நீ எப்படி வாழ்றா பாக்குறேன்டி.
ஓய், இப்போ சந்தோஷம் தானே? அப்புறம் இப்போ நான் யாரு என்னன்னு தெரிஞ்சிருக்கோம். சரி, காலையில நான் வந்து மறுபடி கூட்டிட்டு போறேன்.
நான் இப்பவே வந்துடட்டுமா?
ஏய், மறுபடி கூட்டிட்டு போறேன். அரண்மனைக்கு மருமக வர்றது சாதாரண விஷயம் இல்லையா? உன்னை மகாராணி மாதிரி கூட்டிட்டு போறேன்னா.
மகாராணியா வேண்டாம், உங்க பொண்டாட்டியான வந்தா போதும்.
நீ எனக்கு பொண்டாட்டியா வந்தா போதும்னு நினைக்கிறேன். ஆனா என்ன நம்பி வரவல மகாராணியா கூட்டு போறது தானே நான் அவளுக்கு செய்யற கௌரவம். என் பொண்டாட்டி என்னைக்குமே மகாராணி தான். பயப்படாத, உலகமே எதிர்த்தாலும் ஒண்ணு நான் கைவிட மாட்டேன். யாருக்கும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். எந்த முறையில உன்னை கடத்தி கொண்டு வச்சாலும் கடல் தாண்டி வந்தாலும் உன்னை தூக்கிட்டு போயிடுவேன். நீ எனக்கு சொந்தமாயிட்ட. எனக்கே எனக்கு நான் இருக்க எப்படி விட்டு கொடுத்துருவேன்? காதலிச்சாலே விட மாட்டோம். இப்ப சொந்தமா இருக்க விட்டு கொடுத்துருவேன். இங்க பாரு. அப்புறம் என்ன ஆயிட்டு வாரிசு?
உங்களை போங்க.
இல்ல கேட்ட அப்படின்னா சரி சரி சரி, இங்க பாரு, நான் சீக்கிரம் போயிட்டு எல்லாரும் கூட பண்ணிட்டு வந்தத.
கொண்டாங்க, போங்க.
நீ சந்தோஷமா ஹாப்பியா இரு. நைட்ல தூங்கல, நல்லா தூங்கிட்டு ஃப்ரெஷ்ஷா இரு.
போங்க
அப்புறம் தூங்க முடியாது பாத்துக்க.
போங்க.
நான் விளையாட்டுக்குலாம் சொல்லல, சீரியஸா தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தூங்க முடியாது பாத்துக்க.
பரவாயில்ல,
அப்போ சரி.
போங்க.
உனக்கு என் மேல நம்பிக்கை அதிகம் இல்ல? உன்னை நான் இனி எப்படி காதலிக்கிறேன்னு மட்டும் பாரு. இந்த ராஜா சும்மா சொல்ல மாட்டான். சும்மா வாக்கு கொடுக்கவும் மாட்டான், உனக்கு வாக்கு கொடுக்கவும் தெரியாது. இந்த உலகத்திலே இந்த உலகத்திலே என்ன மாதிரி யாருமே காதலிச்சிருக்க முடியாது. அப்படி காதலிப்பேன் என்ன ஒண்ணுனா. ஏன்னா நான் யாருன்னு தெரியறதுக்கு முன்னாடியே எனக்கு என்ன நடந்ததுன்னு கூட தெரியாம என்னை நம்பி உன்னையே கொடுத்த பாரு. இந்த நம்பிக்கைக்கு ஈடு இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. உன்னை நான் உசுரா நேசிப்பேன், உசுரா நேசிப்பேன். இப்போ உன்னை பாக்குற இந்த கண்ணு இனி சாகுற வரைக்கும் வேற எவளையும் பார்க்காது.
இப்படி பேசினா அழுதுவேன்.
சத்தியமா தான் சொல்றேன், உன் அன்புக்கும் நம்பிக்கைக்கும் நிச்சயமா நான் தகுதியானவனா இருப்பேன். உன் கூட வாழ்ந்து நிறைய குழந்தைங்களை பெத்துக்கிட்டு இந்த உலகத்திலே சந்தோஷமான மனுஷனா இருப்பேன். சந்தோஷமான மனுஷனா இருப்பேன்.
ஆ சரி, நான் போயிட்டு வரேன்.
சீக்கிரம் வந்துடுவீங்கல்ல?
எட்டு மணிக்கெல்லாம் டான்னு வந்துடுவேன். இப்போ ஆல்ரெடி அம்மா போயிட்டாங்க, கிட்டத்தட்ட எல்லாரும் கூட பண்ணிருப்பாங்க. போய் ராஜா தலையாட்டு வரேன். வந்து இந்த ராணியை கூட்டிட்டு போறேன். ம்,
கீழே போகிறதுக்கே பயமா இருக்கே.
உங்க அன்னைக்கு தானே, அது என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
இல்ல அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் இன்னும் தெரியாது. தெரிஞ்சதுன்னா
நான் சொல்லிட்டே போறேன். சரி கீழே வா.
சரி.
அது வந்து
கொன்னு போங்க.
விடியாமலே இருந்திருக்கலாம்ல.
ஆமா.
சார் சீக்கிரம் விடிஞ்சிட்டேன்.
ஐயோ போங்க.
கிட்ட வர்றது.
சும்மா இருங்க.
ஓய் கிட்ட வா. என்ன ரொம்ப பிடிச்சிருக்குல
பிடிச்சிருக்கு.
அப்படின்னா உனக்கு கொடுத்து அனுப்பு.
நீங்க இவ்வளவு சேட்டை பண்ணுவீங்கன்னு இப்பதான் தெரிஞ்சிருக்கு.
ஓய் உனக்கு கொடு. புருஷங்கிட்ட பொண்டாட்டி கொடுக்கணும். குடுடி.
போங்க. நானே எப்ப வந்து கூட்டிட்டு போவீங்கன்னு பதட்டமா இருக்கு. உங்களுக்கு விளையாட்டா இருக்கு.
ஓய் குடுடி.
ஐயோ சும்மா இருங்க.
குடுன்னு சொன்னேன். நீ கொடுக்கறத வச்சுதான் நான் ஸ்பீடா ஓடிடுவேன். ம்
அப்ப கிடையாது, வந்து கூட்டிட்டு போங்க, அப்பதான் கொடுப்பேன்.
சரி கீழே வா. நான் போனதுக்கு அப்புறம் சத்தம் போடுறதோ அடிக்கிறதோ எதுவும் பண்ணக்கூடாது. எட்டு மணிக்கெல்லாம் மறுபடி வருவேன். உங்க பொண்ணு நான் சும்மாலாம் கூட்டிட்டு போக மாட்டேன். என்கிட்ட இருக்க சொத்துல பாதி உங்களுக்கு தான். பாதியா? உங்களுக்கு வர வேண்டியது கரெக்டா வந்துடும். இந்த விலை மதிப்பு இல்லாத என் உசுரை எனக்கு கொடுத்துருக்கீங்க. அதுக்கு ஈடா நான் என்ன கொடுத்தாலும் தகாது. அதனால என் சொத்துல பாதி உங்களுக்கு தான். உங்க பொண்ணை பத்தின கவலை உங்களுக்கு எதுவும் வேண்டாம். அவ மகாராணி மாதிரி வாழுவா.
ஓ, மகாராணி மாதிரி வாழுவாளா? எப்படி வாழ்றான்னு நானும் பாக்குறேன். எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா வந்துருங்க.
இல்ல எட்டு மணிக்கெல்லாம் கரெக்டா வந்துருவேன். இது ஒன்றரை மணி நேரத்துல வந்து நிப்பா. நான் போனதுக்கு அப்புறம் சின்ன கேள்வி கூட கேட்க கூடாது அவளை. இப்ப நான் கூட்டிட்டு போயிருவேன். ஆனா அது ஊருக்குள்ள ஓடி வந்துட்டாங்கிற பேரு இல்ல. என்ன நம்பி என் உசுறு வருது. அவளுக்கு அப்படி ஒரு பேர்லாம் வரக்கூடாது. இந்த ராஜாவோட பொண்டாட்டியா தான் அவ வரணும். இந்த ராஜாவே வந்து அல்லியை கூட்டிட்டு போயிருக்காங்கிற பேர் தான் என் பொண்டாட்டிக்கு இருக்கணும். இந்த அல்லியை தேடிதான் ராஜா வந்தான்னு இருக்கணுமே தவிர ராஜாவை தேடி அல்லி வந்ததா இருக்கக்கூடாது. காலையில எட்டு மணிக்கு வருவேன்.
சீக்கிரம் வந்துருங்க.
பயப்படாதடி, சீக்கிரம் வந்துருவேன்.
நீங்க வர்ற ஒவ்வொரு நொடிக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன்.
சீக்கிரம் வந்துருவேன்.
உங்களுக்காக இந்த உசுரை காத்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த உசுரை எப்ப பார்த்து இங்க இருந்து கொண்டு போலான்னு இந்த உசுரை எங்கி போய் தான் இருக்கும்.
நீங்க வர வரைக்கும் நான் உசுரை கையில புடிச்சுக்கிட்டு இருப்பேன்.
என் உசுரை என் கூட சந்தோஷமா வாழும். போயிட்டு வரேன்.
சீக்கிரம் வந்துருங்க.
இவ கண்கள்ல பயம் இருக்குது, என்கிட்ட காட்டிக்க மாட்டேங்கிறா. சீக்கிரம் வந்துருவேன். எங்க வா.
ஐயோ எல்லாரும் இருக்காங்க.
அதுக்கு நான் நீ பொண்டாட்டி தானே, எங்க வா.
சும்மா இருங்க. அடச்சி. ஐயோ இதெல்லாம் பாக்குறதுக்கு எனக்கு தம்பிலையே. ஐயோ நான் தைரியமா தான் இருக்கேன். போயிட்டு வாங்க.
சரி போயிட்டு வரேன்டி. வரேன்.
இதயத்திலே இன்று ஒரு இசை தட்டு சுழலுதடி.